ஒரு வருடத்திற்கு மேலாகியும் அந்த தம்பதி கர்ப்பம் அடையவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் எங்களை வந்து பார்க்கணும். அதுதான் சிம்பிள் விடை. ஒரு தம்பதியர்கள் கல்யாணமாகி ஒரு காண்டமோ எதுவும் போடாமல் உடலுறவு வச்சுக்கிட்டாங்க, தொடர்ந்து ஒரு வருஷமாக ட்ரை பண்ணி பார்த்து ப்ரெக்னென்ட் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் எங்களை கன்சல்ட் பண்ணலாம். இது வெவ்வேறு காரணங்கள் இருக்கலாம். இது எல்லாமே நீங்கள் ஃபர்ஸ்ட் விசிட்டில் கேள்வி மூலியமாகவே உங்களுக்கு என்னென்ன மாதிரி மாதவிடாய் வருது, இப்போ ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வேலை பார்க்குறாங்க, அவங்க ஏதாச்சும் மது அருந்துறாங்களா, வேற ஏதாச்சும் பழக்கங்கள் இருக்கா, இது எல்லாமே மொதல் கேள்வியிலே கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே ஒரு விந்து அணுக்கள் எவ்வளோ இருக்குது, என்ன மாதிரி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃபாலோட் பை அவருக்கு கொஞ்சம் பிளட் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஹார்மோன் டெஸ்ட். இதே மாதிரி அந்த ஒய்ஃப்க்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன அல்ட்ராசவுண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதில் உங்களோட கர்ப்பப்பை எப்படி இருக்குது, அதில் வந்து முட்டைகள் எப்படி இருக்குது, சினப்பைக்குள்ள வேற ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருக்காங்கிறது ஸ்கேன்லேயே தெரிஞ்சிடும். அவங்களுக்கும் கொஞ்சம் ஹார்மோன் டெஸ்ட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் விசிட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஏதாச்சும் அப்நார்மாலிட்டி சிறிது அளவில் இருக்கா இல்லை பெரிய லெவலில் இருக்காங்கிறதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். 1 இயருங்கிறதே போதும். 1 இயர்லேயே நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக கான்டாக்டில் இருந்து உங்களால் ப்ரெக்னென்ட் ஆக முடியாட்டி நீங்கள் உடனே ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணிக்கலாம். வேறு எந்த பயமும் இருக்க வேணாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் விசிட்லேயே ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.